Hello viewers, welcome to my kitchen. ஒரு ஸ்வீட் டெசர்ட்டு தான். ரெசிபிக்குள்ளே போகலாம் வாங்க. இந்த ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா நேந்திரம்பழ பாயசம் தான். நேந்திரம்பழ பாயசத்துக்கு நான் 3 நேந்திரம்பழம் எடுத்திருக்கேன். இதை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த நேந்திரம்பழ பாயசத்தை நம்ம கேரளா ஸ்டைலில் செய்ய போகிறோங்க. அதுக்கு இந்த பழத்தை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கிறோம். ரொம்ப கனிஞ்ச பழம் வேண்டியதில்லை, ஓரளவுக்கு பழுத்த பழமாக எடுத்துக்கலாம். இதை சின்ன சின்ன ஃபங்க்ஷனுக்கு கூட மீலுக்கு அப்புறம், அதாவது சாப்பாட்டுக்கு அப்புறம் கொடுக்குற ஒரு டெசர்ட்டாக இதை நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இப்போ எல்லா பழத்தையும் கட் பண்ணிக்கலாம். இப்போ இதெல்லாம் கட் பண்ணியாச்சு பாருங்கள். இப்போ இதை ஒரு கடாயில் போட்டு நெய் விட்டு நல்லா வணக்கலாம். இப்போ ஒரு கடாயை அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணிக்கலாம். அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்குங்க. இந்த பழத்தை வதக்கிற அளவுக்கு நெய் இருக்கணும். இப்போ நெய் ஹீட் ஆயிடுச்சு. இந்த பழத்தை போட்டு வதக்கிக்கலாம். இந்த ரெசிபி ஒரு 10 மினிட்ஸ்லேயே செஞ்சு முடிச்சிடலாங்க. குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கேரளா ஸ்டைலில் இந்த ரெசிபி இருக்கும். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பழம் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப கனிஞ்ச பழம் எடுத்துட்டிங்கன்னா கசகசன்னு போயிடும். அதனால் ஓரளவுக்கு பழுத்த பழமாக பார்த்து எடுத்துக்கோங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நான் ஒரு குண்டால் ஒரு 75 கிராம் அளவுக்கு வெல்லம் சேர்த்திக்கலாம். அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இந்த வெல்லம் கரைஞ்சி வரட்டும். இப்போ அடுப்பு ஆன் பண்ணியாச்சு. வெல்லம் கரையிட்டு கரைஞ்சதுக்கப்புறம் அதை வடிகட்டி அந்த வறுத்த பழம் அது கூட ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ அடுப்பு ஆன் பண்ணியாச்சு. வெல்லம் கரைஞ்சி வரட்டும். அரை மூடி தேங்காயை மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாம். மூடி தேங்காயை கட் பண்ணி போட்டாச்சு. அது கூட ஊற வச்சு கழுவின பச்சரிசி 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். அது எதுக்காகனா பாயசம் கொஞ்சம் திக்னஸாக வர்றதுக்காக நான் ஆட் பண்ணுறேன். நீங்கள் வேண்டான்னா இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். வெறும் தேங்காய் பால் மட்டும் ஊற்றி இந்த ரெசிபி செய்யலாம். 3 ஏலக்காய் நான் சேர்த்திக்கிறேன். இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அந்த கடாயை எடுத்து அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போ அந்த பழம் வதக்கின கடாயை மறுபடியும் அடுப்பில் வச்சுட்டேன். அது கூட இந்த உருக்குன வெல்லத்தை ஆட் பண்ணிக்கலாம். அடுப்பை ஸ்லோவாக வச்சுக்குங்க. இந்த வெல்லத்தை வடிகட்டி சேர்த்திக்குங்க. இது கூடவே இப்போ தேங்காய் பால் அரைச்சிட்டு வந்திருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் பால் வேணும்னா நீங்கள் வடித்து சேர்த்திக்கலாம். இப்படி ஊற்றுனா அது தேங்காயோட சாப்பிடும்போது நல்லாயிருக்கு. இதை வடிகட்டி கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய், பச்சரிசி, ஏலக்காய் 3 அரைச்ச பேஸ்ட்டை ஆட் பண்ணிட்டேன். இது கூட தண்ணி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதை கழுவி ஊற்றிக்கலாம். கொதி வந்தால் பாயசம் ரெடி ஆயிரும். க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். கொஞ்சம் நேரம் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஒரு 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், கொதி வந்துருச்சு. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். முதல் 2 ஸ்பூன் விட்டுருக்கேன். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய்யை மேலே விட்டுக்கலாம்.
ஒரு கொதி வந்தால் போதுங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை சர்வ் பண்ணிக்கலாம். இதை சர்வ் பண்ணிக்கலாம். இப்போ கேரளா ஸ்டைலில் சுவையான நேந்திரம்பழ பாயசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாயசம் ரெடி ஆயிடுச்சு. இதை எங்கள் ஹஸ்பண்டுக்கு கொடுத்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் வாங்க.
இங்கே எப்படி சொல்கிறேன்,
நல்லா இருக்குதுன்னு மட்டும் சொல்லுங்கள்.
ஃபென்டாஸ்டிக்காக அருமையாக இருக்குது.
இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.